உருளைக்கிழங்கு வருவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு இது போல் நம்ம செஞ்சு கொடுத்துட்டா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு பெரிய சைஸ் அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். இதோட மேல் தோலை நான் சீவிக்கிறேன். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இப்போது இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சைஸில் இருக்கணும் பாருங்கள். சைட்லலாம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த உருளைக்கிழங்கு இந்த ஆயில்லையே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். லோ ஃப்ளேமில் நம்ம வச்சு குக் பண்ணிக்கணும். அந்த உருளைக்கிழங்கு உடையாமல் பார்த்துக்கணும். மூடி வச்சுட்டு நடுவில் ஒரு டூ டைம்ஸ் நம்ம இது போல் கிளறி விட்டுறணும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதில் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நிறைய காரம் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் காரம் சேர்த்தாலே போதும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு வறுவல். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.